Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை Karpagalakshmi suresh ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். நான் இப்பொழுது பேச இருக்கும் தலம் மிக மிக முக்கியமான தலம். ஒவ்வொரு முறையும் சொல்லும் பொழுதும் அந்த மாதிரி சொல்லிடுறேன். ஏன்னா அந்தந்த தலத்திற்கான முக்கியத்துவம், பெருமைகள், மகிமைகள் சொல்லி மாளாது. அம்பாளை மீனாட்சின்னு சொல்கிறோம், காமாட்சின்னு சொல்கிறோம், விசாலாட்சின்னு சொல்கிறோம். அதுபோல் அம்பாளுக்கு நீலாயதாட்சி என்ற ஒரு அற்புத நாமமும் உண்டு. நாகப்பட்டினம் அதில் இருக்கக்கூடிய பிரதானமான ஆலயம். நாகப்பட்டினம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த பேருந்து நிலையத்திலேருந்து ஒரு இரண்டு கிலோமீட்டர் தூரம் பயணித்தால் நாம் வந்து அடையும் இடம்தான் இந்த ஆலயம். காவிரி தென்கரை தலங்களுள் எண்பத்தி இரண்டாவது தலம். மொத்த எண்ணிக்கையில் நூற்றி நாற்பத்தி அஞ்சு. இறைவன் பெயர் காயாரோகணேஸ்வரர், இறைவியின் பெயர் நீலாயதாட்சி. இந்த மகிமைகளை சொல்லிகிட்டே போகலாம், மூணு மணி நேரம்னாலும் சொல்லிட்டு போகலாம். அப்படி மகிமையுள்ள தலம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய நந்திக்கு இரட்டை பார்வை நந்தின்னு பேர். அது என்ன இரட்டை பார்வை? அம்பாள் இங்க ரொம்ப அழகா இருப்பாளாம், கருணையா இருப்பாளாம். நீலாயதாட்சி அப்படின்னா அந்த கண்ணெல்லாம் நீளமா இருக்குமா? ஏன் நீளம்? கடல் எப்படிங்க இருக்கும்? நீளமா இருக்கும். கடல் எவ்வளவு பெருசு, அது மாதிரி அவளும் நீல கடல் மாதிரி அந்த கண்ணால அலை அலையா அருளை கொடுத்துட்டே இருப்பாளாம். அவ்வளவு கருணையா. நீயே மீனாட்சி காமாட்சி நீலாயதாட்சி என பல பெயருடன் விளங்கும் நீயே மீனாட்சி காமாட்சி நீலாயதாட்சி. அவ்வளவு கருணையா. கல்யாணத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு பருவம் இருக்குல்ல, யவன பருவம், கன்னிப்பருவம், அது மாதிரி இருக்காளாம். அதனால சுவாமி வந்து அவ அவ்வளவு அழகு, கருணை, அதனால அவளுக்கு ஒரு செக்யூரிட்டி போடணும் அப்படின்னு நந்தியம் பகவான நீ போய் எனக்கு இருக்காத காவலுக்கு, இந்த ஆலயத்துல அவ ரொம்ப அழகு, அவளுக்கு போ அப்படின்ட்டார். அந்த அம்பாள் சன்னதி கிட்ட நந்தி வந்துடுச்சான். இருந்தாலும் அம்பாள் கிட்ட சொல்லுதான், எனக்கு உங்களை பாதுகாக்கும்படி அனுப்பிட்டாரு சுவாமி, ஆனா எனக்கு அவரை பார்த்துட்டே இருக்கணுமே. அவளுக்கு தான் கருணையாச்சு. சரி, நீ என்ன பார்த்துருக்க வேணாம், என் சன்னதி கிட்ட நில்லு, ஆனால் சுவாமி சன்னதி பக்கமாக தலையை திருப்பிக்கும். சரி, அதனால் அந்த நீலாயதாட்சி சன்னதிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த நந்தியம் பெருமான் அம்பாளை நோக்கி இருப்பார். ஆனால் தலை நல்லா சுவாமியை பார்த்துருக்கும். அவருடைய இடது நயனம் கண்ணு வந்து சுவாமியை பார்க்கும், வலது நயனம் அம்பாளை பார்க்கும். இப்போ ஒரு பதிகத்தில் அழகாக சொல்வார் நாவுக்கரசர், காபாலியை கற்பகத்தை கண்ணார கண்டேன் நானே. சில கோயில்கள் தான் அட் அ டைம் ஒரே சமயத்தில் அம்பாள் சுவாமின்னு ரெண்டு பேரையும் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா மயிலை கபாலீஸ்வரர் கோயிலில் ஒரே சமயத்தில் பார்த்துடலாம். இதே மருந்தீஸ்வரர் கோயிலில் பார்த்தீங்கன்னா சுவாமி சன்னதி ஒரு இடம், அம்பாள் சன்னதி ஒரு இடம். சில அமைப்புகள் ஒரே சமயத்தில் பார்க்கலாம். அது மாதிரி நந்தி வந்து ஒரே சமயத்தில் அந்த சுவாமியையும் அம்பாளையும் பார்க்கும். அதெல்லாம் விட அழகு சப்த விடங்க தலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு முசுகுந்த சக்கரவர்த்தியால் உளிப்படாத திருமேனியா ஏழு தியாகராஜ திருமேனியை எடுத்துன்னு வந்தார். பிரதானமான மூர்த்தம் திருவாரூர்ல இருக்கார். அதுல இருக்கிற ஒரு விடங்க மூர்த்தி சுந்தர விடங்கர் அப்படின்ற அழகான விடங்கர்ன்ற பேர்ல இங்க இருக்கார். இந்த விடங்கர், அதாவது தியாகராஜருடைய டான்ஸே சிறப்பு. உன்மத்த நடனம்னு மனநிலை பாதிக்கப்பட்டவன் மாதிரி ஆடுவாராம் எங்க நல்லார்ல. அஜபா நடனம் திருவாரூர்ல, குக்குட நடனம்னு கோழி மாதிரி ஆடுவாராம். அது மாதிரி திருநாகையில வந்து அலை அலையா, ஏன்னா கடல் பக்கத்துல இருக்கிற ஊர் இல்லையா, அதனால அலை அலையா இருக்குமா இங்க இருக்கக்கூடிய தியாகருடைய நடனம். விளையாட்டுல குழந்தைங்க சொல்லுவாங்க, ஏய் அழுகுனி விளையாட்டு விளையாடாத அப்படின்னா நான் அழுது அழுதே சாதிக்கும் சில குழந்தை, எனக்கு ஜெயிக்க வச்சிருன்னு. ஜெயிக்காது, ஆனா அழும். பெரியவங்க என்ன பண்ணுவோம், சரி நீ தான் ஜெயிச்ச சரியா அப்படின்னு நம்ம கொடுத்துருவோம். அப்படி ஒரு சித்தர், அந்த அழுகுனின்ற வார்த்தையே அந்த சித்தரால தான் வந்திருக்கும். கோரக்கருடைய சீடர் அழுகுனி சித்தர். அவர் இறைவனை அடைய வேண்டும், முக்தி பெற வேண்டும் என்பதற்காக வேற ஒரு முறையை கையாண்டார். அப்பா கிட்ட ஏதாவது விஷயம் என்னன்னா அம்மா கிட்ட போய் அடம் பண்ணலான்ற ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்ததே அந்த அழுகுனி சித்தர். நேரா நீலாயதாட்சி கிட்ட போய் அழறார், எனக்கு சிவபெருமான் கிட்ட முக்தி வாங்கி கொடு, முக்தி வாங்கி கொடுன்னு குழந்தை மாதிரி அழுத உடனே அவளுக்கு தான் கருணை ஜாஸ்தியாச்சு, உடனே முக்தி வாங்கி தரா. அதனால அழுகுனி சித்தர் இருக்கக்கூடிய தலம். ஒரு இறைவன் தலமே பெருசு, பாடல் பெற்ற தலம் இன்னும் பெருசு. சம்பந்தரும் நாவுக்கரசரும் பாடிய தலம். அப்ப பாடல் பெற்ற தலம் இன்னும் பெருசு. சித்தர்கள் இருக்கிறார், அப்ப இன்னும் பெருசு. விடங்கமூர்த்தம் இருக்கின்றார், அற்புதத்தை சொல்லவே தேவையில்லை. இதுக்கெல்லாம் மேல பெரிய விஷயமா ஒரு நாயன்மாருடைய தலம் இது. அதிபத்தர் என்று ஒரு மீனவர், அவருடைய வைராக்கியம் கொள்கை என்ன, அதாவது வாழ்க்கைக்கு நடுவில் அவங்க ஒரு விஷயத்தை பண்ணாங்க இறைவனுக்காக. குடும்பத்தை விட்டு துறவரம் வந்தெல்லாம் எதுவும் பெருசா பண்ணலை. அவர் என்ன பண்ணுவார், ஒரு மீனவர் கடலுக்கு போவார். முதல் மீனை சிவா அப்படின்னு மீனை திருப்பியும் கடல்ல விட்டுடுவார். அதுக்கப்புறம் வர மீன்கள் தான் இவருக்கு. பல காலம் மீனே கிடைக்கல, குடும்பமே மீனவ கூட்டமே வாடுது. இவர் ரொம்ப வருத்தத்தோட சிவனை வணங்கி போறார். பல நாட்கள் கழித்து ஒரே ஒரு பெரிய தங்க மீன் கிடைக்குது. பசி பட்னியில குழந்தைங்க, மீனவர் கூட்டம். அப்ப என்ன பண்ணிருக்கணும் ஒரு தலைவர், அதை எடுத்துன்னு வந்து பெரிய ஒரு விஷயம் இல்லையா தங்க மீன், அதை வச்சு பல நாள் நிம்மதியாக வாழ்ந்திருக்கலாம்ல மீன் திருப்பியும் சேர்ற வரைக்கும். அவருடைய கொள்கை என்ன? முதல் மீன் சிவனுக்கு கொடுக்கணும். இது தங்க மீனாக இருந்தா என்ன, வெள்ளி மீனாக இருந்தா எனக்கு தெரியாது. எடுத்த உடனே எல்லாரும் அப்பா தங்க மீன், நம்ம கஷ்டம்லாம் போக போகுது அப்படி நினைக்கும் பொழுது இவர் மட்டும் என்ன பண்ணாரு, சிவா அப்படின்றதோட அவருக்கு அது தங்கம்னும் தெரியல வெள்ளினும் தெரியல, கிடைச்சது முதல் மீன், அது என் கொள்கை அப்படின்னு கொள்கை மாறாமல் குடும்பமே பட்னியோடு இருக்கும் பொழுதும் கடலில் விட்டதால் அவருக்கு முக்தி. இன்றும் மீனவ நண்பர்கள் அவருக்கான குரு பூஜையை மிக சிறப்பாக செய்கிறார்கள். அப்படிப்பட்ட அதிபத்தர் நாயன்மாராக ஆன தலம் இப்படி இப்படி பல பல பெருமைகளை தாங்கிய இந்த தலத்திற்கு வந்தாள் சுந்தர விடங்கர், நீலாயதாட்சி, நம்முடைய இறைவன் அவர்களுடைய அருள் பெற்று நாமும் பல பல அருளையும் வளமான செல்வங்களையும் பெற்று இந்த பூவுலகில் வாழலாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.